இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தேவையான மார்க்கம் அவசியம் கடைபிடிக்க சொல்லுகிற ஒரு விஷயம் விட்டுக் துவங்குகிறது வீட்டிலிருந்து நாடு வரை அனைத்து இடங்களிலேயும் விட்டுக் கொடுக்க வேண்டும் அல்லாஹ் அழகாக சொல்லுவார் மகிழ்ச்சியில நீங்கள் விட்டுக் கொடுத்தார் அல்லா உங்களுக்கு வாழ்க்கையை விசாலமாக்கி கொடுப்பார் அடுத்த தோழருக்காக நீங்கள் விட்டுக் கொடுங்கள் இடம் முதல் கொண்டு வரை அனைத்திலும் விட்டுக் கொடுக்கிற மனப்பான்மையை மார்க்கம் வரவேற்கிறது விட்டுக் கொடுப்பவர்கள் நபிகள் கோமான் பெருமானார் வரலாறுகளை நீங்கள் பாருங்கள் பிறந்த காலத்தில் பெருமானார் பிறந்து மகன் இன்னொருவர் இருக்கிறார் அவருக்காக ஒரு மார்பை விட்டுக் கொடுத்தார்கள் தன்னை அறியாத பருவத்திலே கூட விட்டுக் கொடுக்கிற மனப்பான்மை பெருமானார்கள் கடைபிடிக்கப்பட்டது அதற்கு பிறகு எடுத்து காதாவிலே பொருத்துவது என்ற ஒரு பிரச்சனை வருகிறது எல்லா குலத்தவர்களும் நாங்கள் தான் நாங்கள் தான் என்று போட்டி போடுகிற பொழுது நாளை காலை யார் அதிகாலையிலே வருகிறாரோ முதலிலே உள்ளே நுழைகிறாரோ அவர்தான் காபாவிலே கல்லை பொருத்துவதற்கு பொருத்தமானவர் என்று ஒரு பெரியவர் தீர்ப்பு கொடுக்க மறுநாள் மாணவி உள்ளே நுழைகிறார்கள் அந்த கல்லுக்கு உரிமையானவர்கள் பெருமானார் மட்டும் அவர்கள் மட்டும் எடுத்து பொருத்த வேண்டிய அந்த சூழலில் பெருமானார் ஆடையை விரித்து சால்வையை விரித்து அனைவரும் ஒன்று சேருங்கள் உயர்த்தி பிடிக்கலாம் என்று பெருமானார் செல்லா பழிவர் தன்னுடைய முறுப்பிலும் கூட விட்டு கொடுத்து சமுதாயத்தை இழுத்து பிடிக்கிறார் திருமான காலம் முழுக்க நீங்கள் ஆய்வு செய்யலாம் உடன்படிக்கை எல்லோரும் பொழுது நாங்கள் போர் செய்ய தயாராக இருக்கிற நாயகனே வந்தவர்கள் திரும்ப மாட்டோம் என்று பெருமானாரிடத்தில் தங்களுடைய குரல்களை எழுப்பி பேசுகிற பொழுது பெருமானார் செல்லப்பட்டவர்கள் விட்டு கொடுத்து விட்டு தானே திரும்பினார்கள் இந்த வருடம் தேவையில்லை எல்லோரும் புறப்படுங்கிற அல்லாஹ் பத்தகை கொடுப்பார் இரண்டு ஆண்டுகளில் மக்கா வெற்றியானது அதற்கு பிறகு உத்திருக்கியுங்களே நுழைய முடியாது இருக்க முடியாது என்ற கூறலி அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டனே மக்காவின் வெற்றி பழி வாங்க முடியும் பெருமானாரால் பெரும் தலைவர்கள் மாட்டினார்கள் வித்நாத்திற்கு துரோகம் செய்த துரோகிகள் மாட்டினார்கள் பெருமானார் பழி முடியும் ஆனால்

ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தில் பாருங்க என்று விட்டு கொடுக்கிற மனப்பான்மை அல்ல நீதிபதிகளுக்கும் கிடையாது ஆட்சியாளர்களுக்கும் கிடையாது எல்லோரும் தாங்கள் சொல்வதுதான் சரி ஒரு அதிசல பெருமானார் செல்லலாக அடைவு செல்ல மன்னவர்களை பார்த்து நபித்தோழர்கள் தண்ணீரினுடைய விஷயமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் பெருமானார் சொன்னார்கள் தனக்கு மிஞ்சிய தண்ணீரை தனக்கு மிஞ்சிய நீரை யார் தடுத்து வைக்கிறாரோ அடுத்தவர்களுக்கு கொடுக்காமல் தடுத்து வைக்கிறாரோ நாளை மறுமை நாளையில் அல்லாஹ் தன்னுடைய பவுலை தன்னுடைய அருளை தடுத்துக் கொள்வான் கவிதியில் பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள் புகாரி இடம் பெற்றிருக்கிறது தாதி சுபைர் அணி அல்லாஹ் வரனாரு பெருமானா ஒரு அண்டாரி தோழர் முறையிடுகிறார் ஜுபைர் ஒரு இடம் அங்கே இருக்கிறார் அங்கே தண்ணீர் இருக்கிறது தண்ணீர் பாய்ச்சுகிறார் மேல் மிச்சமாக தண்ணீர் இருக்கிறது எனக்கு கொடுக்க மறுக்கிறார் நாயகமே எனக்கு கொடுக்க மறுக்கிறார் திருமண திரல்லா கொலைவர் செல்லமன் அவர்கள் தன்னுடைய தச்சா மகனை பார்த்து சொன்ன வார்த்தைகள் புகாரிகளில் இடம்பெற்றிருக்கிறது தண்ணீர் கொடுக்க உனக்கு அண்டை வீட்டில் அண்டை தோட்டத்தில் இருப்பவருக்கு நீ நீர் கொடு என்று பெருமானா கொலைவர் கொலை சொல்லுகிறார்கள் உன்னிடத்திலே மேல் வீச்சமாக இருந்தால் கொடுத்து உதவு இது பக்கத்து தோட்டத்துக்கு மட்டுமல்ல பக்கத்து நாட்டுக்கும் பொருத்தும் தனக்கு மேல் வீச்சமானதை விட்டுக் கொடுக்கிற பழக்கம் வர வேண்டும் இன்றைக்கு நம்மிடத்தில் குடும்பத்தில் இருந்தே விட்டுக் கொடுக்கிற மனப்பான்மை இல்லை அண்ணனுக்கு தம்பி விட்டுக் கொடுத்ததாக தரித்திரம் இல்லை தம்பிக்கு அண்ணன் விட்டுக் கொடுத்ததாக வரலாறு இல்லை சகோதர சகோதரிகளுக்கு விட்டு கொடுக்கிற மனப்பக்குவம் சமுதாயத்தில் குறைந்து வருகிறது இந்த நிலை நீடித்தார் மார்க்கத்தை விட்டு விலகி போகக்கூடிய சூழல் ஏற்பட்டு விடுமோ என்று வீட்டில பார்த்தால் அரசியல் பிரச்சனையை விட்டுவிடுங்கள் வீட்டு பிரச்சனையை பாருங்கள் பெருமானார் எந்த அளவிற்கு விட்டு கொடுத்து வாழ்ந்தார்கள் ஒரு முறை ஜெயித்த நாயகம் மறுமுறை ஜெயிக்க முடியும் பெருமானாரை பொறுத்தவரை பெருமானாரிடத்திலே பந்தயம் செய்து உலகத்திலே வெட்டுகின்றவர்கள் யாரும் கிடையாது எல்லோரும் புறமுது காட்டி ஓடுகிற பொழுது தான் மட்டும் சீறி பாய்ந்து செல்லுகிற ஆற்றல் பெருமானாருக்கு உண்டு அண்ணன் நபிக்குள்ளா கதி அண்ணன் இவன் அப்தில் முத்தலை உனையும் போர்க்கிடத்திலே சீறி பாயவில்லையா நாயகம் அந்த நாயகம் ஆயிஷா இடத்துல தோற்க வேண்டுமா விட்டு கொடுக்கிறார்கள் குடும்பத்தில் இப்படித்தான் நடக்க வேண்டும் நான் மகளூபாக இருப்பதை புரியப்படுகிறேன் கணவன் மனைவி சண்டை வந்து கணவனை விட மனைவி நிகழ்ச்சி கணவனுக்கு மேல பேசணும் இதை நான் விரும்புகிறேன் என்னை நான் விட்டுக் கொடுக்க விரும்புகிறேன் மனைவி மார்கள் இடத்துல இன்னைக்கு அந்த நிலை இருக்கிறதா நான் சொன்னதை நீ கேட்கணும் ஆண் ஆதிக்கத்தின் போக்கு எந்த அளவிற்கு போயிருக்கிறது விட்டு கொடுக்கிறோமா சகோதரர்களுக்கு விட்டுக் கொடுத்திருக்கிறோமா மஜிது நபவி அவருடைய ஆரம்ப அத்திவாரம் யார் இரண்டு எத்தீன்கள்

அவர் சொன்னார் இதைத்தான் நினைத்தேன் அண்ணன் நம்பி பேசிக் கொள்கிறார்கள் நானும் இதைத்தான் நினைத்தேன் அண்ணன் இடத்துல எப்படி பேசுவது என்று தெரியாத நான் தயங்கினேன் நீங்களே கேட்டுவிட்டீர்கள் இரண்டு பேரும் செல்லலாம் கண்மணி உருவாக்கட்டும் பெருமான இடத்திலே சென்று சொல்லுகிற பொழுது ரெண்டு பேரும் போய் எங்க இடத்தை கொடுக்கிறோம் என்கிற பொழுது பெருமானார் செல்லா கொலிவசலம் எத்தீங்கள் எத்தி உலகத்தில் இருக்கிற அத்தனை எத்தீம்களுக்கும் நான் தான் பொறுப்பு என்று சொன்ன நாயகம் அவர்களை விட்டு விடுவார்களா பணத்தை கொடுத்து வாங்குகிறார்கள் வேண்டாம் நாயகமே இல்லை இல்லை உங்களுடைய ஹக்கை நான் அழிக்க விரும்பவில்லை பெருமாநா செல்லா கொலிவசலம் நடந்து கொள்ளும் முறை எப்படி இன்னைக்கு அன்னை தம்பி எந்த அளவில் இருக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் அன்னை தம்பி நாலு பேர் இருந்தால் நாலு பேருமே இல்லை சுக துக்க நிகழ்வுகள் தாய் இறந்து போய் கிடக்கிறார் மூணு அண்ணன் தம்பிகள் இவர் ஒரு பக்கம் திரும்பி இருக்கிறார் அவர் ஒரு பக்கம் திரும்பி இருக்கிறார் இவர் ஒரு பக்கம் திரும்பி இருக்கிறார் இஸ்லாமிய சமுதாயத்தின் நிகழ்வுகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருந்தால் அந்த கூட்டு குடும்பம் உடையாமல் சிதறாமல் இருந்திருக்கும் விட்டுக் கொடுக்கிற மனப்பான்மை இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு நம்முடைய குடும்பங்கள் அனைத்தும் சிதறி போய் கிடக்கிறது இதே புகாரியில் ஒரு அதிபர் வரும் நபிகள் பெருமானர் செல்ல்லா அப்படின்னு சொல்லி சமூக பிரச்சனைகளை எப்படி விட்டு கொடுத்து இருக்கிறார்கள் ஒரு எத்தி பெருமானாரிடத்திலே வந்து சொல்லுகிறார் ஒரு நபி சோழர் தன்னுடைய தோட்டத்தை அபகரித்துக் கொண்டார் தன் தோட்டத்தை எடுத்துக் கொண்டார் என்று பிரச்சனை வருகிறது ஆனால் உண்மையில் அது எத்தியமுக்குள்ள தோட்டம் அல்ல இவர் பொய் சொல்லுகிறார் பெருமானார் எத்தியும் என்று இறக்கப்பட்டு வாங்கி கொடுத்து விடுவார்கள் என்று நினைக்கிறார் நபிகள் பெருமானாருக்கு தெரியாதா உண்மையை தவிர பெருமானார் வாழ்க்கையில் எதையும் நடத்தியதில்லை அந்த நாயகம் புரிந்து கொள்கிறார்கள் தீர்ப்பை எத்தீமுக்கு பாதகமாக செய்கிறார்கள் சாதகமாக அல்ல தோட்டத்துக்கு சொந்தக்காரத்தில் தோட்டத்தை கொடுத்த அதே நாயகம் அவர்கள் சபையிலே கேட்கிறார்கள் அந்த எத்தீம் ஆசைப்பட்டு விட்டார் அவருக்காக யாராவது வாங்கி கொடுக்க தயாரா என்று கேட்டார்

நபித்தோழர்கள் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து வாழ்ந்தார்கள் சமூக அமைப்பில இன்றைக்கு எங்கே சமூக அமைப்பில விட்டுக் கொடுக்கிற மனப்பான்மை இருக்கிறது எதனால் இத்தனை பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறோம் நாட்டு பிரச்சனை என்று வருகிற பொழுது மற்றவர்களோடு எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டினார்கள் பெருமானாரும் பெருமானாரது தோழர்களும் சுண்ணத்தை விட மாட்டாங்க அதே நேரத்தில் அதே நேரத்தில் தன்னுடைய தோழர்களுக்காக விட்டுக் கொடுக்கவும் தயங்க மாட்டார்கள் எந்த நேரத்திலையும் நபித்தோழர்கள் சின்னத்தை விட மாட்டாங்க நாயகத்தினுடைய சின்னத்தை விடுவதற்கு தயாராக இல்லை பெருமானார் நடந்து காட்டுகிற விட்டு விடுவதற்கும் தயாராக இல்லை பெருமனார் நடந்தார்கள் உணவு முறையில கூட உணவு முறையில கிஸ்ரா நாட்டு மன்னரை சந்திப்பதற்காக இரண்டு நபித்தோழர்கள் செல்வார்கள் அடி எல்லாத்தாலாவும் இவன் ஆமியர் அடி என்றாலும் ரெண்டு பேரும் போகிறார்கள் செல்லுகிற பொழுது இவர்கள் கந்த ஆடை நபித்தோழர்களுடைய ஆடை எப்படி இருக்கும் மாதிரி அடுக்கி வைக்கக்கூடிய பழக்கம் எல்லாம் அவர்களுக்கு கிடையாது ஒன்று ரெண்டு ஆடைகளை வைத்திருப்பார்கள் கந்த ஆடை இஸ்ரா நாட்டு மன்னர் ஈரானும் இஸ்ராம்தான் உலக சக்கரவர்த்திகள் அவர்கள் ஆடையை பார்த்துவிட்டு உடைந்த வாழ் ஒன்று கையில இருக்கிற ஒவ்வொருத்தர் கையில ஒரு உடைந்த வாழ் இருக்கிறது ஆடையை கொண்டுதான் செல்ல வேண்டும் என்கிற பொழுது அப்படி நாங்கள் சென்று அரசரை சந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது நாங்கள் புறப்படுகிறோம் சரி ஆடை அணிந்து கொண்டு செல்லுங்கள் இந்த உடைந்து போன வாழை ஏன் எடுத்து செல்லுகிறீர்கள் என்கிற பொழுது நீ வாழை பார்க்காதே வாளுக்குள் இருக்கிற ஆற்றலை வழங்குபவன் எங்களுடைய இறைவன் ஆற்றலை வழங்குபவன் எங்களுடைய இறைவன் இந்த வாளுக்கு இருக்கிற ஆற்றல் உனக்கு தெரியாது அப்படி என்ன ஆட்கள் இருக்க போகிறது என்று வாயில் காப்பாளர் பேசுகிறார் பேசுகிற பொழுது உங்களுடைய நாட்டிலேயே தடுக்க முடியாத கேடயம் உடையாத கேடயம் ஏதாவது ஒன்று எடுத்து வாருங்கள் அந்த கேடயத்தை உடைக்கவே முடியாது என்ற சூழல் இருக்க வேண்டும் அப்படி ஒரு கோடை கேடயத்தை எடுத்து வாருங்கள் எடுத்து வரப்படுகிறது உதயபத்துல் எமா ரவியம்மாவும் தாலாவிடத்திலே சொல்லுகிறார்கள் ஆமீர் தலைவரே எனக்கு அனுமதி கொடுங்கள் அனுமதி வழங்கப்படுகிறது தன்னுடைய உடைந்த வாழால் இறைவனின் அனுமதியோடு அடித்தார்கள் உடைக்கும் முடியாத கேடையும் இரண்டு குண்டாக போடும் பார்த்த அரசன் அசந்து போய் உள்ளே அணைக்கிறார் உணவு பரிமாறப்படுகிறது அங்க இவருக்கு வச்சு அவருக்கு விட்டு கொடுத்துறாரு இவரு உணவ இவருக்கு வச்சு அவர் விட்டு கொடுத்துறாரு இவருக்கு வையுங்கள் நாங்கள் எல்லாம் இப்படி நடந்து கொள்ளுகிற பழக்கம் இல்லை என்று பேசிக் கொண்டிருக்கிற பொழுது அமீர் அலி அல்லா உணவு ஒண்ணு கீழே உழுந்துருது இதை உடனே வேகமாக உதைப்பத்து

சொல்லுகிற பொழுது உதைப்பத்தில் யம்மா சொல்ல வார்த்திகள் என்ன தெரியுமா அத்துருப்பு சுண்ணத்தே ரசூல் இல்லாய் சொன்னல்லா பாலிபத்திரம் அதிகமக்கா இந்த முட்டாள்களுக்காக ரசூலுடைய சுண்ணத்தை விடச் சொல்லுகிறீர்களா என்றார்கள் இந்த மடையர்களுக்காக ரசூலின் சுண்ணத்தை விடச் சொல்லுகிறீர்களா அட்ஜை விட்டுக் கொடுத்ததும் இருந்ததே சுண்ணத்தை பிடித்ததும் இருந்தது இன்றைக்கு நம்முடைய நிலைமைகள் எப்படி இருக்கிறது என்று பாருங்க எதுக்குமே இல்லை சுண்ணத்தும் இல்லை விட்டுக் கொடுத்ததும் இல்லை எங்கே இருக்கிறது உண்ணுகிற உணவு முறையில சுண்ணத்து இருக்கிறதா சுண்ணத்து இருந்தால் விட்டு கொடுத்த தானாக வரும் உண்ணுகிற உணவு முறையில அமுறி முனு சலமா அழியல்லாத்தாளா ரசூல் சலல்லா உலக செல்லம் இடத்துல வருகிற பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை இதுதான் அமுறி முனு சலமா புல் விஸ்மில்லா நீ உண்ணுகிற பொழுது விஸ்மில்லா சொல்லி சாப்பிடும் இன்றைக்கு எத்தனை பேர் இதை செய்கிறோம் சின்ன சுண்ணத்து

எங்களுடைய ஆசிரியர்கள் அதனால சொல்லுவார்கள் வீட்டுக்குள்ள நுழையும் போதே முதல்ல விஸ்மில்லா போர்டு பள்ளிவாசுக்குள்ள நுழையும் போது அல்லா மக்தி அபோ அபர் அஹமத்தி இதை கொண்டு வீட்டிலும் போர்டை மாற்றுங்கள் போகிற பொழுது நினைவு வர வேண்டும் விஸ்மில்லா சொல்ல வேண்டும் நம்முடைய வீடு பாதுகாக்கப்பட்ட வீடாக அடுத்து பெருமானார் அமரிபுடி சனமாவை பார்த்து சொன்னார்கள் வலது கையில் சாப்பிடு இதை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் வலது கையால் சாப்பிடு ரசூலுல்லாவுடைய காலத்துல ரசூலுக்கு முன்னாடியே சாப்பிட்டுக் கொண்டிருக்கிற பொழுது ஒருவர் இடது கையால் சாப்பிடுகிறார் நாயகம் கேட்கிறார்கள் ஏன் இடது கையில் சாப்பிடுகிறாய் வலது கை எனக்கு வராது என்று வேண்டும் சொன்னார் பெருமனா சலல்லா பழைய செல்லமன் அவர்கள் சொன்னார்கள் அதை போன்றே ஆகட்டும் என்றார்கள் பெருமையால் இவர் செய்கிறார் இனி வலது கையை இவர் எடுக்க முடியாது என்றாங்க பெருமனா சலல்லா பழைய செல்லம் நாயகத்திடத்துல போய் சொல்லலாமா அதற்கு பிறகு வலது கையை இவர் பயன்படுத்த முடியவில்லை அருகில் இருப்பதிலிருந்து சாப்பிடு என்றார்கள் பெருமான அரசு எல்லாம் அருகில் இருப்பதிலிருந்து சாப்பிட அமைப்புன்னு சொல்லலமா இன்றைக்கு சில நிலை பார்த்தாக்கா வச்சோம் சுமா கப்ப கப்பு கப்பு கப்புன்னு அடிக்கிறது அது எந்த அமைப்புல சாப்பிட வேண்டும் சுண்ணத்தை எல்லாம் போய் விட்டதே சுண்ணத்துல இருந்தால்தான் விட்டு கொடுத்தல் இருக்கும் ஒன்று கொன்று கொண்டு லாசி இருந்து சாப்பிட வேண்டும் இந்த ஒரு சின்ன சுண்ணத்தை ஒரு அரசனுடைய ஆட்சி அமைப்பிலே அந்த சுண்ணத்தை நினைவூட்டப்படுகிறது தைமூர் உலகத்திலே பெரிய நிலப்பரப்பை ஆண்டு தைமூர் ஆரம்ப காலத்திலே தைமூர் போருக்கு போய் தோல்வி காணுகிறான் படைகள் சிதறடிக்கப்படுகிறார்கள் இவன் ஓடி வருகிறான் அடைகிறான் பல நாட்கள் சாப்பிடவில்லை ஒரு கிழவி இடத்திலே போய் கடும் பசியாக இருக்கிறது எனக்கு உணவு வேண்டும் என்று தைமூர் கேட்கிற பொழுது ஒரு கிழவி உணவை கொண்டு வந்து வைக்கிறார் இவன் பசியின் வேகத்திலே நடுவிலை எடுத்து வேகமாக சாப்பிடுகிறார் அந்த சிரிச்சு விட்டு சொன்னான் முட்டாளே தை அரசனை போன்றவா நீ இருக்கிறாய் என்றார் அந்த கிழவி தைவூரை போண்டல்லவா இருக்கிறாய் அவன்தான் தான் இந்த கூறுகட்ட வேலையை செய்வான் நாட்டின் ஓரத்தில் படையெடுக்காமல் நடுவிலே போய் மாட்டி சிதனடிக்கப்பட்டான் அவன் அப்பதான் இவனுக்கு ஓரத்து நான் செய்தது எவ்வளவு தப்பு ஓரத்தில் இருந்து சென்றார் அனைவரையும் பிடித்திருக்கலாம் அல்லவா சிறுக சிறுக பிடித்திருக்கலாம் அல்லவா பெருமனா சிவல்லா மனிவன் செல்லும் சாப்பிடுகிற முறையில் இருந்து ஒரு நாட்டை பிடிப்பதை கூட எவ்வளவு அழகாக சுத்தகமாக அறிவித்திருக்கிறார் நிம்மா எலி உனக்கு அருகில் இருந்து சாப்பிடு சாப்பிடுவதை குறைவாக சாப்பிடு குறைவாத்தான் சாப்பிடணும் சாப்பாடு இன்னைக்கு இஸ்லாமியர்கள்ட்ட இதை மட்டும் சொல்லக்கூடாது மூக்கு பிடிங்க என்ற பெயரே வைத்திருக்கிறாங்க சாப்பிடுவதற்கு அமர்ந்து விட்டார் கேவலத்தில் புரிய விஷயம் என்னவென்றால் அண்ணா யுனிவர்சிட்டி அதற்கு அருகில ஐடி கல்லூரிகள் இருக்கிறது அதுல ஒரு முஸ்லிம் வாத்தியார் கிடையாது ஒரு ஆசிரியர் ப்ரொபசர் முஸ்லிம் கிடையாது ஒரு மாணவர் கூட முஸ்லிம் கிடையாது இதுல எல்லாம் ஒரு ஆளுகளுக்கு இடம் கிடைக்காது இதெல்லாம் ரொம்ப பிரில்லியன்ட்டான மாணவர்கள் தான் தேர்வார்கள் ஏன் பிரிலியன்ட்டான மாணவர்கள் இல்லை அத்தனை அறிவுக்கும் சொந்தக்காரர்களாக நாம் தானே இருக்க வேண்டும் இல்லையே என்ன காரணம் உணவு முறை காரணம் நல்லா சாப்பிடுறான் வயிறு குடைக்கு அடிப்பது இப்படி சாப்பிட்டால் என்னென்ன குறைகள் ஏற்படும் எதையா உலகத்தின் ஏராளமான குறைகளை எழுதுவார்கள் என்னவர்கள் சிலர் பார்த்த பந்தியில போய் உட்காந்துக்கிட்டு வேட்டி அவுத்து விட்டுக்கிட்டு அந்த பைசாமாவை லேசா இருக்க கலட்டி விட்டுக்கிட்டு ரெண்டு மூணு பந்தி முடிஞ்சிரும் இவன் எந்திரிக்க மாட்டான் அடிச்சுட்டு தான் எந்திரிச்சு போற இஸ்லாமியர்களுடைய மரபு அப்படியே ஒருத்தர் கம்மியா சாப்பிட்டாலும் கொஞ்சமோ கொ கம்மியாக குறைவாக வைக்கிற பொழுவே என்ன சாப்பிடத் தெரியாத ஆளா இருக்கிற அல்லது சிலர் ஓம் பக்கத்துல உட்கார்ந்தா நானும் சாப்பிட முடியாது எந்திரிச்சு போற ஆளுகள் எல்லாம் உண்டு கம்மியா சாப்பிடுற ஆள் பக்கத்துல உட்கார்ந்தா நாம சாப்பிட முடியாதுங்கிறதுக்காக எழுந்து போய் சாப்பாட்டாமனுக்கு அருகிலே அமர்ந்து சாப்பிடக்கூடியவர்களும் உண்டு அதிகமாக சாப்பிடுகிற பொழுது கசாவத்துருக்க உள்ளம் இருவி விடும் அம்மா சொல்லுகிறார்கள் விவசாயத்திற்கு தண்ணீர் ஊட்டுகிற பொழுது அதை விட அதிகமா ஊத்துற என்ன தண்ணீர் அதிகம் அதிகமாக ஊட்டினால் என்ன ஆகும் செடி அழுகி போய்விடும் இதை போன்று அதிகமாக ஒருவன் உண்ண ஆரம்பித்தால் கசாவத்தில் கல்வி ஏற்பட்டு இரண்டாவது உறுப்புகள் பித்தினாவிலே ஆழ்த்தப்படும் அதிகமாக உண்ணுகிற பொழுது கண் பார்க்கக்கூடாததை பார்க்க துடிக்கும் காது கேட்க கூடாததை கேட்க துடிக்கும் வாய் பேசக்கூடாததை பேச துடிக்கும் உறுப்புகள்

கேட்பார்கள் எங்களை போன்ற நபிமார்களை எல்லாம் நீ எப்படி கெடுப்பாய் என்கிற பொழுது அதற்கு சொல்லுவான் உணவின் மீது நான் ஆர்வத்தை சுவையை ஏற்படுத்தி காட்டுவேன் உணவு சுவையால் கொஞ்சம் அதிகமா சாப்பிடுவாங்க சாப்பிடுவதால்

தட்டையும் விரலையும் சூப்புகிற பொழுது பரக்கத்து என்பதும் வரக்கத்து என்பது மானசீகமானது நம்முடைய உணவிலே அபிவிருத்தியை வைப்பது ராக உண்டு ஆரோக்கியம் உண்டு உண்டு செரிமானம் ஆனா இன்னைக்கு நம்மால் அதை செய்யறதுக்கு ரொம்ப யோசிக்கிறான் இன்னைக்கு நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு பிரச்சனை உட்காந்து சாப்பிடலாமா ஆகிற மார்க்கம் அதை தடை செய்ய சொல்லவில்லை மார்க்கம் தடை செய்யவில்லை டைனிங் டேபிள்ல சாப்பிடலாம் கீழே உட்கார்ந்து சாப்பிடுகிற ஒரு தவாவும் அதுல கிடைக்காது பணிவு மார்க்கம் சாப்பிடுகிற பொழுது பணிவு உட்காருகிற முறை ஒழுக்க அமைப்புகள் அனைத்தையும் சொல்லிக் கொடுக்கிறதே அது இருக்காது சிலாப்பு நவுடா ஆனா சாப்பிடலாம் அதனால நான் சுண்ணத்தையும் நிலைநாட்ட போகிறேன் என்று சொல்லி ஹோட்டல்ல போய் டக்குனு சுட்ட விரிச்சிட கூடாது ஹோட்டலுக்கு செல்லக்கூடியவர் அங்க போய் நான் சுண்ணத்தான முறையில தான் நான் உட்காருவேன் என்று சொல்லி அங்க கீழே நான் சுண்ட விரிச்சு நாலு பேர் சேர்ந்து கூடாது

வேற ஆளை கிடைக்கலையா அங்க போனா குருடு நொண்டி வருது வேற ஆலை கிடைக்கலையா கடைசியில் அம்மத்துள்ளார் சொன்னார்கள் மாணவரை பார்த்து இனிமேல் எங்க போனால் நீ கூட வராதப்பா வந்தால் என்ன குறை சொல்லுகிறார்கள் சொல்லிவிட்டு செல்லட்டுமே பிறகு எதற்கு குறைவு குறை சொல்லட்டும் அப்பொழுது உத்தாத சொன்னார் அவர்கள் குறை சொல்வதால் அவர்களின் நன்மை நமக்கு கிடைக்கிறது ஆனால் அவர்கள் தேவையில்லாமல் பாவத்தை சம்பாதிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டு விடுகிறது என்று அமர் ரஹமத்துல்லா மாணவருக்கு அவர்கள் தீமை செய்வதற்கு நாம் ஏன் காரணமாக இருக்க வேண்டும் நாம் நன்மையை சம்பாதித்து அவர்களுக்கு தீமையை கொடுப்பதா வேண்டாம் இதை போன்றுதான் நாம ஹோட்டல போய் உட்கார்ந்து சொன்னா சுண்ணத்தை கிண்டல் செய்வார்கள் சுண்ணத்துக்கு பழிப்பு ஏற்பட்டுவிடும் பழிப்பை ஏற்படுத்தி அவர்களை குறை உள்ளவர்களாக பாவிகளாக ஆக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படி இருந்தால் நம்ம தாராளமா சாப்பிட்டுக்கணும் இப்படி சுண்ணத்தை ஒவ்வொரு விஷயத்திலே நடைமுறையில ஆனையில உடுத்துகிற உடுப்பிலே துடிக்கிற முறைகளிலே சுண்ணத்தை கடைபிடித்தால் விட்டு கொடுக்கிற மனப்பான்மை தானாக வந்துவிடும் நாட்டிலும் வீட்டிலும் விட்டு கொடுக்கிற மனப்பான்மை உருவாக வேண்டுமானால் அதற்கு சுண்ணத்தை கடைபிடிக்க வேண்டும் வல்லவன் நல்லா அத்தகைய வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்குவானாக வாக்ருதாவா அனில் அஹதுல்லா பிறப்பித்தார்